ஆ நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்கிறது இப்போது இப்போதைக்கு?
ஏன் சாமி இப்போது நான் எதுவும் வீட்டுக்கு தேவையான ஒன்று நெட்டில் இந்த கத்திரி செடி ரெண்டு, அப்புறம் கரிஞ்சி குச்சி செடி எங்கேயும் அது தானே முளைச்சி ஒரு ரெண்டு மூணு.
ம் அதை இதில் தான் நான் வந்து கீரை பறித்து அந்த காய் குழம்பு வச்சேன். அப்புறம் கீரை வணக்கிட்டேன். இது ஒன்று தான் பிரயோஜனம்.
அப்புறம் ஒரு ஒரு பாத்தி மிளகாய் செடி நெட்டின, ஒரு பாத்தி மிளகாய் செடி நெட்டுங்க.
ஆமாம், இது வேணாம். அதை இங்கே பாருங்க, இது வந்து சீனி மிளகாயா.
இங்கே பாருங்க,
இது ஃபஸ்ட்டு டைமு எங்கள் வீட்டில் குண்டு மிளகாய். இது வந்து மோர் குழம்புக்கெல்லாம் இந்த வர மிளகாய் போடுவாங்க, நான் பார்த்துருக்குறேன்.
ஒரு பாத்தியே பிடிச்சுங்க. அதை வந்து கோழி பறிக்கிறதுக்குலாம் சுற்றி வர சீலை வச்சு அடைச்சுங்க. படாத பாடுபட்டு சோடு செடி வந்தது. உள்ள இறங்கி பச்சு மொட்டை குச்சியை விட்டுட்டு கோழி சாப்பிட்டுருச்சு. அது அது தப்பு தவறி ஒன்று வந்திருக்குது.
அப்புறம் இங்கே பாருங்க
ஒரு வெண்டைக்காய் செடியும் ஒரு மிளகாய் செடியும்.
இது. அப்புறம் இங்கே வாங்க, புதினா இப்போ தான் நட்டி வச்சியா?
அது இப்போ அது எல்லாம் பறிச்சு பிடுங்கி பிடுங்கி எரிஞ்சிருது. ஒன்றையும் விட மாட்டாங்குது.
அப்புறம் வாழை மரம் ஈனி இருக்குதா?
அந்த ஒன்று இருக்குது வேறு, அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது அந்த சைடு, அதான் இந்த சைடு இந்த சந்தில் தெரியுது வேறு, அது சந்தில் தெரியுது வேறு.
ம் அப் ஆ அந்த லாஸ்ட்ல இருக்குது.
அப்புறம் அந்த தெகோட்டில் ஒன்று அது பெரிய இதாயிருச்சு, தாரே ஆயிடுச்சு.
அப்புறம் அங்கே இது கரும்பு, கரும்பு பாரு என்ன கதி வண்டி வச்சிருக்குது ஆடு.
கரும்பை போட்டுங்க ஆட்டுக்குட்டி இங்கே வாருங்க, நாலு கரணம் மேலே வந்திருந்தது. அதை போட்டு முதிச்சு சாப்பிட்டு அதை மென்று நொச்சியை பாருங்க, கருநொச்சியே வந்துருச்சுங்க நல்லா.
கரும்பு நொச்சி பார்த்தீங்களா? நொச்சி
நானே பயிர் பண்ணி விட்டேன்.
அதையும் கொஞ்சம் உடச்சுட்ருக்குதா
அதையும் ஆடு முதிச்சு விட்டுருச்சு, முதிச்சு சாச்சு விட்டுருச்சு.
பாவம். அப்புறம் சுண்டாக்காய் செடி இங்கேயும் இருக்குது.
பிரண்டை பாரு, பிரண்டை பாரு, நாளே கொழுந்து பிரண்டை.
ஆ அங்கே வரைக்கும் மேலே வரைக்கும் போயிடுச்சு.
எத்தனை எத்தனை தடவை இதை நெட்டி விட்டுங்க. கோழி பிடுங்கி பிடுங்கி ஏறி இந்த ஒரு டைம் தான் பிரண்டை தளைஞ்சிருக்குது.
கற்பூரவள்ளி பாரு மரமாட்டம் அந்த சைடு போயிடுச்சு.
மரமே ஆயிடுச்சு அது.
இங்கே பாருங்க கொய்யாவை நாசம் பண்ணி விட்டுருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது டெய்லி குருத்தை கடிச்சுக்குதுங்க. டெய்லி ஒரு முறை வந்து அதை கடிச்சே தான் திங்குது ஆடு.
ம் ம்
அப்புறம் அம்பூட்லேருந்து கொண்டு வந்த காக்கடா
காக்கடா இங்கே இதைத்தான் சொன்னையா?
பெரியம்மா கொடுத்த எலுமிச்சி பாரு, பெரியம்மா கொடுத்த எலுமிச்சி.
இதைத்தான் சொன்னைய மனத்தை கழிக்கிறே.
நான் அது ஒன்றுன்னா அங்கே ஒன்று இருக்கு.
எலுமிச்சை ஆ அது அப்படியே இருக்குது.
பெரியம்மா கொடுத்த எலுமிச்சி பாரு, தளைஞ்சிட்டு வந்துருக்குது.
ஆ
எங்கே போய் அப்படியே இருக்குது.
இந்த மல்லிகைப்பூ நான் கொண்டு வந்து வச்சா தான் கொடுங்க.
ஆனால் ஆரஞ்சு மட்டும் தலையவே இல்லை.
அந்த இடத்துல என்னமோ எனக்கு நிழல் கூடுதுன்னு நினைக்கிறேன், அது வரவே மாட்டேங்குது நல்லா.
நிழல் தான் படுது, பயங்கரமாக கூடார மாட்டு நிழல் பட்டுருச்சு. ஒன்று ஆடி ஒன்றை பிடுங்கி வேற இடத்துல நெட்டலாம் வெய்ய.
அப்புறம் இது வந்து அடுக்கு மல்லி.
இங்கே எல்லாமே வெள்ளை.
அப்புறம் அந்த சைடு இருக்கிற வெண்டைக்காய் காட்டலாம் நடு. இது மசால் பில்லு உங்களுக்கே தெரியும் மாட்டுக்கு.
அது வேற மாட்டான வித்துல இருந்து வந்து பயங்கரமா ஏறிடுச்சுங்க மசால் பில்லு. அடுத்தடுத்து டெய்லியும் போடுவோமா.
ம் ம்
வெண்டைக்காய் பொறிக்காத இது பாரு, வெண்டைக்காய் பொறிக்காதே விட்டுதே.
துளசி.
ஒவ்வொரு கணுவிலையுமே ரவணு.
ம் ம் இங்கே பாருங்க, இந்த வெண்டைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுக்குள்ள வாரு, இதுக்குள்ள எத்தானா ஊடுகுன்னு வாரு வாப்பா.
ஆ பூடுதான் நிறைய இருக்குதுங்கிறியா.
ம் ம் இங்கே வாரு.
எல்லா செடியிலையும் ஒன்று ஒன்று இருக்குது தளவில் வெண்டைக்காய்.
இதே இதே வெண்டைக்காய் வெ வெயிட் தாங்க மாட்டாங்க. ம்
அந்த நாளையும் பறித்து புளிக்குழம்பு வச்சிடலாமா?
ம்
அதுக்கு அது கூட இன்னொரு வெண்டை போட்டு.
ஆர்கானிக் வெண்டை. ம்
இது அறமாலும் மோசமாக இங்கே பாருங்க, செராய் பஞ்சு கிடக்குது.
அதை கோழி விடுறது இல்லையே.
அகத்திக்கீரை இந்த சைடும் வந்துச்சா? வல்லாரை
வல்லார அகத்தியே அது.
சீ அகத்திக்கிற பாரு வல்லாரை. வல்லாரை காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க, நாம் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது ஊடு ஃபுல்லாவே வளருது.
ம் ம் இதுதான்.
இந்த இந்த கீரைத்தான் சொன்னேன்.
ஆ ஆ இது சூப்பராக இருக்குது.
ம் இங்கே ஒன்று
அங்கே ஒன்று இருந்துச்சு, நீ சாணி தெளிச்சுட்ட அது மேலே கொய்யாவுக்கு தெளிச்சு, கொய்யா செடிக்கிட்ட.
எது எது ம் ஆ
இதெல்லாம் கூட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டி தீ வைக்கணும். இதெல்லாம் கூட்டி குப்பையெல்லாம் இது பண்ணிட்டோம்னா நீட்டாக இருக்குது.
ஆமாம், நீட்டாக இருக்கு.
ஆ மாடு கட்டினதுலேருந்து இப்படி இருக்குது.
எல்லாமே ஒவ்வொரு வெண்டைக்காய் பிடிச்சிருச்சு சாமி. எல்லா தளவுலையும்.
ம் ஒரு ஒரு வெண்டைக்காய் பரவாயில்ல, அது செடி இருக்கிறது இதெல்லாம் வெண்டைக்காய் பிடிச்சிருச்சு.
ம் என்ன இப்போ பெருசாக ஊற்றுது, பிடுங்கிருச்சாட்டிருக்குது.
சரி பாரு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இவ்வளோதான் இருக்குது இப்போதைக்கு. அடுத்து இந்த சைடு எப்பவும் போல் மல்லிகைப்பூ செடி, உடக்காய் பாரு குச்சி மாதிரியே மல்லிகைப்பூ வரும், மனம் கொள்ளுது இந்த ரெண்டு மல்லிகைப்பூ.
உடக்காய் நிறைய வருது. அது இப்போ சீசன் இல்லையாமா, சீசன் இல்லையாமா.
இந்த மல்லிகைப்பூ ஒரு சீ.
சிம் பூக்குமாமா.
அப்புறம் இங்கே இந்த முள்ளு கத்திரி அது பாவம் ஏன்னா தானான்னு ஒன்று ரெண்டு ப பிடிச்சிட்டு இருக்குது. இங்கே பாகக்காய் செடி ஒன்று இருக்குது, இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. புளிச்சக்கீரை இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே அவரைக்காய் கொடி ஒன்று வந்துருக்குது. அப்புறம் இங்கேயும் ஒரு காக்கடா வச்சு அதுவும் இருக்குது. அப்புறம் இந்த சைடு எப்பவும் போல் சுண்டக்காய் செடி, அடுக்கு மல்லி, வில்வ மரம், மருதாணி வேறுங்க இப்போ தான் சின்னதாக இருக்குது. குட்டி ஆடு பிடிச்சி கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருது. செம்பருத்தி வெட்டலையே நான் எப்படி பண்ணி வச்சிருக்குது பாரு, கொழு கொழுன்னு இருந்ததை. இந்த ஆடு தொலை பெரிய தொல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டைகர் குட்டி வந்துட்டாரு, டைகர் குட்டி. இப்போ நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைம். ஆனால் புளிப்பு அட்டம் புளிப்பாக இருக்குது. சாப்பாடுக்கெல்லாம் இருக்குது, ஊறுகாய் போடுறக்கெல்லாம் ஆகும். மற்றபடி சாப்பிட்றதுக்காக இந்த கீரை பாரு, குழல் கீரை இங்கே வந்துருச்சு நல்லா.
என்ன கீரை
குழல் கீரை வச்சையில் அது
அது? பொறிச்சு வணக்கம் பாப்போம். நான்
கோழி பிடிச்சி கொத்தியும் பா தப்பி தவறி வந்திருக்குது.
கொத்தி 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 தின்னுட்டே இருக்குது கோழி, விடவே மாட்டேங்குது.
சிறு பொன்னாங்கண்ணி அங்கே இருக்குது வருங்க உள்ள. அது சிறு பொன்னாங்கண்ணி. இது கல்வாழை சுகாஸ் வச்சது.
அதான் அவரை செடி நிறைய முளைச்சிருச்சாட்டுக்குது. பத்து இருபது செடியாட்டெல்லாம் அந்த விதை உளுந்து உளுந்து போன வருஷம் இருந்த செடியில்
நான் அதை புடுங்கி புடுங்கி எத்தனை செடி எரிஞ்ச.
அட பாவத்தை பிடுங்கி எறிஞ்சு இப்போ பத்து இருபது செடி இருக்க மாட்டேங்குது.
ஆமா, பயங்கரமா வந்து கிடக்குது. இது எதுக்கு அப்படின்ட்டு.
இங்கே பாருங்க, இந்த என்னது அது முடக்கத்தாங்கீரை, முடக்கத்தாங்கீரை இருக்கிறது. இதெல்லாம் தேவையில்லாத கொடியெல்லாம் அறுத்து விட்டுடலாம். ஏமா என்ன போட்டு கம்பி வேலியவே அமுத்திட மாட்டேங்குது.
ஆமா சாமி.
இங்கே வாருங்க, கோவை கோவை கொடி, கோவை கீரை எல்லாம் சாப்பிட்றாங்க. நாங்கள் சாப்பிட்றதே இல்லை. பசலைக்கீரை அந்த சைடு இருக்குது, அதையும் சாப்பிட்றதில்ல. பப்பாளியும் சாப்பிட்றதில்ல. இது ரொம்ப சப்பையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க நம்ம வீட்டில். அவ்வளோதான் நம்ம வீட்டில் இருக்கிறது. இங்கே ஒரு வேப்ப மரம் வருது, என்ன பண்ணுவாங்களோ, வெட்டிடுவாங்களோ என்னன்னு தெரில. சுண்டக்காய் செடி இங்கெல்லாம் வந்துச்சு பாருங்க. நல்லா சுத்தம் பண்ணுவானுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரவுண்டு சுத்தம் பண்ணால் தான் நல்லாயிருக்கு. படுதா போட்டு விடாமே போயிட்டா அப்படி இவங்க அப்பா. இதே வேற அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கணும் ஒரு ஆள். ஒரு நாள் போடுறது ஒரு நாள் போடுறது இல்லை. ரோஸ் செடி பாருங்க, இந்த அவரைக்கொடி போட்டு மாட்டி அப்புறம் அவரைக்கொடி கட் பண்ணி விட்டுனாட்டி இப்போ ஏதோ கொஞ்சம் துளிர் விடுதுங்க. ரொம்ப ரோஸ் செடி நிலமையே மோசமாக போச்சு. ரோஸ் செடியில் காய் வரும். இது நான் இப்போ தான் பார்க்குறேன். அது பூதா அப்படியா இருக்குது காய் மாதிரி. எப்படி இருக்குது நம்ம தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தண்ணி வைக்கணும். ஏங்க மேடம்? அங்கே ஒரு மேடம் தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு மாதுளை மரம் பார்த்துங்க. இது அப்போ நான் ஸ்கூல் போகும்போது சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்து இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. இந்த மாடு உறைஞ்சு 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 எல்லாம் உரிச்சுட்டு சைட்லலாம் எல்லாம் வாடி போ வறண்டு போச்சு. ஒரே ஒரு கொத்து மட்டும்தான் தப்பிச்சிருக்குது. என்ன ஆகுமோ தெரியல இந்த மரம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மாதுளை பழம், இனிப்பாக. பன்னீர் மாதுளையம்.